Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட சின்ன மீன்களை வச்சு தான் நான் இன்றைக்கி அவியல் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து நெத்திலி மீன், அப்புறம் இது வந்து காரப்பூச்சி, இதெல்லாம் காரப்பூச்சி. இது மஞ்சப்பாறையில் சின்னது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓலைக்குத்தான்னு சொல்லுவாங்க. இதில் சதையே இருக்காது, ஆனால் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இது திரவங்கனா மீனில் சின்னது. இப்படி பலதரப்பட்ட மீன்களை வச்சு தான் இன்றைக்கி நான் அவியல் பண்ண போகிறேன். இந்த அவியலை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதாவது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன்களை சேர்த்து வச்சு நம்ம ஒரு புளி மிளகாலாம் போட்டு அவிக்கும்போது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெரிய மீன்களை விட இந்த சின்ன மீன்கள் தான் குழம்புக்குனாலும் சரி அவியலுக்குனாலும் சரி நல்லாயிருக்கும். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆறு மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதில் ப அதோட மிளகாய் இதில் இந்த மீனோட சேர்த்து மிளகா வேக வச்சு சாப்பிடும்போது வந்து அந்த மிளகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி. நம்ம இதை இதில் சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸில் நான் வந்து புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியை நமக்கு இந்த மீன் அவியலுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதோட சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கூட்டாக வச்சு சாப்பிட்றதில்ல, ரொம்பவும் மீனை வேக போடுறதும் இல்லை. ஏன்னா அப்படி வேகும்போது வந்து அந்த மீனில் உள்ள முள் சாதத்தில் மாட்டிக்கிடும், சாப்பிட முடியாது. சரி, இதை எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதில் போட்டுக்கலாம். பொதுவாகவே இந்த மீன் அவியலை வந்து நம்ம மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு மண் சட்டியை எடுத்து அதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த எண்ணெய் சூடாகிட்டு இதில் பாருங்கள், வெந்தயமும் கொஞ்சம் கடுகும் தாளிக்கிறதுக்காக. இப்போ வந்து இந்த கடுகு வந்து பொரியட்டும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சு இப்படி செவக்கணும். அந்த வெந்தயம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா செவந்து வரணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நூறு பொடி வெள்ளி எடுத்து சிறுக வெட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பல்லு பெரிய சைஸ் பூண்டு, இதையும் நேர் நேராக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த எண்ணெயில் வதக்கலாம். இந்த இந்த மீன் அவியலுக்கே இந்த பொடி வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்ல கண்ணாடி பதத்துக்கு நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் அருமையாக எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு. நல்லா வேகணும், அப்போ தான் வந்து இந்த அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலாவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, இதை வந்து மிளகாவோட இதில் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டோம்னா இப்போமே உப்பு நான் எனக்கு கரெக்டாக இருக்குது. இனி இப்போ வந்து இந்த மிளகாய் இந்த குழம்போட நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைப்போம். ஏன்னா வந்து குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கும்போது பொங்கிடக்கூடாது. அப்படி பொங்குனா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இனி இதை வந்து மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து மிளகா நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா இந்த மீன் வந்து சின்ன பொடி சைஸாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இது வேகட்டும். இப்படி இதை அடி பிடிக்க போகிறது இல்லை, நமக்கு வந்து சுற்றி விட்டுக்கலாம். அப்படின்னாலும் இதில் வந்து கொஞ்சமாக மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் மாங்காய் இருந்தது, அந்த மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ புளியங்காய் சீசன் இருந்ததுன்னா புளியங்காய் இதில் சேர்த்துக்கிடுவாங்க. அப்படி சேர்க்கும்போது வந்து ஒவ்வொரு புளிம்பாங்க, அந்த புளி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி ஒரு த்ரீ மினிட்ஸ் போதும், இந்த மீன் வந்து வெந்துடும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து லைட்டாக குழம்பு என்ன பண்ணணும்னா சுற்றி விட்டுக்கலாம். ஏன்னா அகப்பை போட முடியாது, போட்டால் பொடி மீன் உடஞ்சிரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடும்போது இப்படி நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் பொடி மீன் கிடைக்கும்போது அவியல் செய்து பாருங்கள். இந்த அவியல் வந்து நமக்கு வந்து இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு விட நாளைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஆற வச்சு சாப்பிடும்போது தான் இந்த குழம்பெல்லாம் ரெடியாக இருக்கும். இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.